இங்கே கூடியிருக்கும் அனைத்து கட்சி தோழர்களுக்கும் இயக்க தோழர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்க் அண்ணனுடைய இந்த படுகொலையை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றிருக்கும் உங்கள் அனைவருக்கும் நான் கூறிக்கொள்வது, அண்ணன் ஊடகங்கள் எல்லாமே வந்து அண்ணனை வந்து தவறான வழியில சித்தரிச்சுட்டு இருக்கிறாங்க. இவர் வந்து ஒரு ரவுடி, சென்னையில வந்து ரவுடியா இருந்து இந்த மாதிரி இருந்திருக்காருன்னு சொல்லி ஊடகங்கள் எல்லாமே வந்து திரித்து கூறி இதை பண்ணிட்டு இருக்காங்க. ஊடகங்கள் எல்லாமே வந்து நல்ல செய்திகளை வந்து பரப்புங்க. அவருடைய வாழ்வியல்ல வந்து எத்தனையோ வழக்கறிஞர்கள் வந்து அவர் முன்னிறுத்து மிகப்பெரிய அளவில் வந்து அவர் வந்து கல்விக்கு வந்து வித்துட்டு இருக்காரு. அவருடைய இந்த இழப்பு வந்து எங்களை போன்ற படித்த இளைஞர்கள் மத்தியில மிகப்பெரிய வந்து ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்குது. இந்த அண்ணனுடைய இறப்புக்கு இந்த தமிழக அரசு வந்து உடனடியாக இந்த வழக்கை வந்து சிபிஐ விசாரணைக்கு மாற்றி மத்திய அரசு வந்து அந்த சிபிஐ விசாரணை வந்து முழுக்கண் வந்து விசாரிச்சதா இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் உட்பட எல்லாருமே வந்து இதுல வந்து குற்றவாளிகளா வருவாங்க. அந்த குற்றத்தை மறைக்கிறதுக்கு வேண்டிதான் இந்த தமிழக அரசு வந்து சிபிஐக்கு மாற்றக்கூடிய இந்த இதை வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. அதனால வந்து உடனடியாக வந்து இந்த சிபிஐக்கு மாற்றணுங்கிறத எங்களுடைய கோரிக்கை. ஜெய்ஹிந்த்.